ஹலோ மக்களே, welcome to our channel. என்ன மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப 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 நாள் ஆயிடுச்சு. அதுமாதிரி ரைஸ் சாப்பிட்டு ரொம்ப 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 நாள் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு நம்ம ஏரியா பக்கத்தில் உள்ள ஒரு ரைஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். சிக்கன் ப்ளஸ் முட்டையுடன் பிரியாணி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. அதேமாரி தாங்க ரைஸ் லூடன்ஸ் எல்லாமே ஐம்பது ரூபா தாங்க. இந்த ஷாப் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா pondicherry யில் வடமங்கலன்ற ஏரியாவில் தாங்க இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பிரியாணிங்க. So Pondicherry to Villupuram national ஹைவேல பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு பிரியாணி, ரைஸ், லூடன்ஸ் இதெல்லாம் தராங்கங்க. ஸோ அந்த சைடு யாருன்னா போனீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டைம் இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் இந்த கடையில் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். குவான்டிட்டியும் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என் ஃப்ரெண்டு சாப்பிட்ணுன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கடைக்கே கூப்பிட்டு வந்துட்டேன். அதுமாதிரி உங்களுக்கும் வீடியோ போட்டோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். நம்ம வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் காட்டுவோம். ஸோ அதுமாரி ரைஸ் எப்படி போடுறாங்கன்னு காட்டிட்டோம். நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா லூடன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி போட்டுட்டு கொஞ்சோண்டு போட்டாங்க. ஸோ பட் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நல்லாவே இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு சிக்கன்லாம் கம்மியாக போடுவாங்கன்னு தான் நானும் நினச்சேன் ஃபஸ்ட் டைம் போகும்போது. ஸோ அடுத்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு ஓகே தான் அப்படின்ட்டு இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஸோ சிக்கன் இதிலே இருக்கிறது தெரியும். நான் ஏற்கனவே ஒரு டா டைம் சாப்பிட்ருந்தேன் வேறு ஒரு கடையில் நாற்பது ரூபா பிரியாணின்னு சொல்லிட்டு, நாற்பது ரூபா பிரியாணி, ஸோ நாற்பது ரூபா chickenrice அப்படின்ட்டு. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கனே கண்ணில் காட்டல. இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து தெரியுது. ஸோ டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், நான் ஏற்கனவே டூ டைம்ஸ் சாப்பிட்டதுனால டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். குவான்டிட்டியும் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவு சூப்பராக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு பைட் எடுத்து சாப்பிட்றேன். உங்களுக்கு நான் சாப்பிட்டதுனால இந்த ஃபீலு வந்து எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த சைடு போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை லைட்டாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.